குடும்பத்தை நல்லா வழி நடத்தக்கூடிய ஒரு அருமையான ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ராசிகள்லேயே இந்த ராசிக்காரங்களை ரொம்ப சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க தான் குடும்பத்தை எப்படி கரெக்டாக கொண்டுகிட்டு போகணும், யாரை அரவணைச்சு போகணும், யாருக்கிட்ட ஏற்றி இறங்கி பேசணும் அப்படிங்கிறத அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்கள அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு ஸ்திர ராசி. ராசி சக்கரத்திலேயே நல்ல ஒரு முதன்மையான ராசியாக வரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். ஒரு தொழிலோ வியாபாரமோ செஞ்சாங்கன்னா கூட அது முதன்மையாக வரக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த சிம்மராசி அப்படின்னே சொல்லலாம். இவங்க எப்பவுமே ஒரு குறிக்கோள் வச்சுருப்பாங்க. இந்த குறிக்கோளை நோக்கி பயணிக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். யாருக்கிட்டையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் நெருங்கி பழக மாட்டாங்க. அதே மாதிரி யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பவும் மாட்டாங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த சிம்மராசி என்பர்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தலைமை பொறுப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த குடும்ப நிர்வாகத்திறனை அதிகம் நிர்வகிக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்களாக இருப்பாங்க. ஒரு 10 பேர் குடும்பத்தில் இருந்தால் கூட அந்த 10 பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தலைமை பொறுப்பு இந்த சிம்மராசி என்பவர்கிட்ட தான் பெரும்பாலும் வந்து அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எல்லாரையும் அரவணைச்சு போக தெரிஞ்சவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள ஒரு நபராக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. சமுதாயத்திலே கூட இவங்களுக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கும். இவங்களுடைய வீதியிலே கூட இந்த வீதியிலே கூட பார்த்திங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு தனி பொறுப்பு, தனி ஒரு அங்கீகாரம் இவங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் அல்லது ஒரு தலைமை இடத்துல இவங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவங்கக்கிட்ட போய் கேட்டிங்கன்னா நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நபராக இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். எல்லாரையும் நல்லா வழிநடத்த தெரிந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்ப உறவுகளும் மேன்மை பெறணும், நம்மளும் மேன்மை பெறணும் அப்படின்னு கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். யாருக்கு என்ன வேலையை சொன்னால் அவங்க அந்த வேலையை அவங்க கரெக்டாக செய்வாங்க அப்படிங்கிறதையும் அறிந்து வைத்திருப்பாங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு பொழுதுனைக்கும் உழைக்கிறது அதிகமாக பிடிக்காது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா சிங்கம். சிங்கம் எப்படி பசிச்சாதான் வேட்டையாடுமோ அது மாதிரி தான் இவங்களுக்கு தேவை ஏற்படும் போது தான் அதை கொஞ்சம் இது பண்ணி உழைக்கக்கூடியவங்களா அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில கேது, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்கள் பலமா அமர்ந்திருக்கு. கலஸ்திரஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும், லாபஸ்தானத்துல குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு, இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்க வருகின்ற அமாவாசையில ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. என்ன அப்படின்னா, உங்களுடைய குலதெய்வம் ஒரு ஆண் தெய்வமா இருக்குங்கிற பட்சத்துல ஒரு 9 தேங்காய் தீபம் போட்டு வழிபடுங்க. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது நல்ல காரியம் தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா கோபூஜை செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்சால் ஒரு முறை வீட்லேயோ அல்லது தொழில் செய்கிற இடத்துலையோ வியாபாரம் செய்கிற இடத்துலையோ நீங்கள் கோபூஜை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா 5ஆம் இடத்துல ரொம்ப வலுவாக வந்து கிரக அமைப்புகள் உட்கார்ந்துருக்கிறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக கடந்த சில வாரமாக நிறைய பிரச்சனைகள், நிறைய செலவுகளை சந்திச்சுட்டு இருந்த நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் சரியாகும். மற்றவங்களுக்கு ஒரு பாராட்டுக்குரிய நபராக உங்களை மாதிரி இருக்கணும், அப்படி ஒரு முன்னுதாரணமாக வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நட்பு வட்டாரங்கள்லாம் உங்களை பார்த்து மிரண்டு போகும். அந்த அளவுக்கு உங்களுடைய கிரகங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவுகள் கொஞ்சம் செய்வீங்க, அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் செலவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிக்காமல் டக்கு டக்குன்னு நீங்கள் செலவு செஞ்சுருவீங்க. அதனால தான் ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் அதிகம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவங்க என்ன நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு அலசியெல்லாம் ஆராய மாட்டீங்க. அவங்க சரி உதவின்னு கேட்டாங்க, நம்ம டக்குன்னு போய் உதவி செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கிடுவீங்க. அதனால் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பர்களுக்கு பொதுவாகவே ஏற்படும். இந்த காலகட்டத்திலே அந்த மாதிரி சூழ்நிலையில ஏற்படும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் உங்களுடைய வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலையாக இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக நீங்களும் இயங்குவீங்க. வியாபாரமும் ஓரளவுக்கு விறுவிறுன்னு நடக்க ஆரம்பிக்கும். நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்துக்காக நீங்கள் போடுற முயற்சி எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகளும் ரொம்ப சாதகமாக இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் கொஞ்சம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன சிக்கல் பிரச்சனை அப்பப்போ வரும். இருந்தாலும் நீங்கள் தலைமையிட்டு அந்த சிக்கலை சரி செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இருக்கிற சிம்மராசி என்பர்களுக்கு கூட உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன நுணுக்கங்களை மேலதிகாரிகிட்ட அல்லது சக ஊழியர்கிட்ட சொல்லுவீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். மற்றவங்க மத்தியில் கம்பேர் பண்ணும்போது உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். அதனால நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக வரன் தேடிட்டு இருக்கீங்க, ஆனால் நல்ல ஒரு வரன் அமையல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கைகூடி வரும். கரெக்டாக நீங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு. கரெக்டாக வரன் அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா தை மாதம் ஆசையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திருமண யோகம் கூடி வரப்போகுது. கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே இந்த காலகட்டத்தில் மன வருத்தம் ஏற்படுற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா கேது ராசியில் இருக்கிறார், அதனால சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரதான் செய்யும். கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சின்ன வாக்குவாதம் தான், அது பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படும். அது மற்றவங்க மத்தியில் பார்க்கும்போது கொஞ்சம் மன வருத்தம் வர மாதிரி ஒரு சூழ்நிலையில ஏற்படும். அதனால முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரணையாக இருக்க பாருங்கள். குடும்ப ரகசியங்களை வெளிநபர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டு அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு கணவன் மனைவி இருவருமே கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சாதகமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வெளிநபர்கிட்ட குடும்ப விஷயங்களை கொண்டு போனீங்க அப்படின்னா அது பிரச்சனை பெருசாகும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அனுசரணையாக இருக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசி பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நட்பு வட்டாரங்கள் மூலிமா ஏதாவது ஒரு சில உதவிகள் இந்த சிம்மராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன இதனால் கொஞ்சம் செலவுகளும் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு இடர்பாடு எதுவும் வராது. சிம்மராசி மாணவர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சக மாணவர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு பாராட்டுக்குரிய மாணவரை அந்த காலகட்டத்தில் வள வருவீங்க. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். ஒவ்வொரு விஷயத்திலுமே சிந்தித்து செயல்படுவீங்க. அது ரொம்ப ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. சின்ன சின்ன வாக்குவாதம் தான் பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் அனுசரணையாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில உறவுகள் உங்களை வேண்டான்னு ஒதுக்கி விட்டுட்டு விலகி போயிருப்பாங்க. அந்த உறவுல இந்த காலகட்டத்தில் தேடி வரும். அதனால் ஒரு சில வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கல்வியில் கொஞ்சம் மந்த நிலையாக இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் மாறும். ஏன்னா கேது அப்பப்போ மனக்குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் தேவையான பொழுதுல அந்த உத்வேகத்தை கொடுப்பார், சுறுசுறுப்பாக இயங்க வைப்பார். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக வருகின்ற நாட்களில் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கொஞ்சம் அனுசரணையாக இருங்க. வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி தேவையற்ற மனசஞ்சலம் அப்பப்போ வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. வீண் செலவுகளும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வரும். கவனமாக செயல்பட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. தேவையில்லாத விஷயங்களுக்காக அதிகம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. முடிந்த அளவுக்கு மற்றவங்ககிட்ட கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் செலவு செய்கிறது ரொம்பவும் நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனை கூட அப்பப்போ பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் அனுசரணையாக போகிறது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொருளாதார நிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். செலவுகளும் கொஞ்சம் கூட வரும். இருந்தாலும் கொஞ்சம் திட்டமிட்டு செலவு பண்ணிங்கன்னா பெருசாக பாதிப்பு எதுவும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. பௌர்ணமியில் திருவண்ணாமலை சென்று அந்த அருணாச்சலேஸ்வரர் வழிபடுங்க. வாழ்க்கை சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை அருமையாக இருக்கும்.